மேற்கண்ட சங்கத்தினர் அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டிக் கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் புதுப்பிக்கப்பட்ட அரசாணையின் மூலம் இடத்தினை பெற்ற திரைத்துறை சங்கத்தினருக்கு எங்களுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி நன்றி உதயநிதி ஸ்டாலின் அவங்க பத்திரிகை நண்பர்கள் கேட்கிறீங்க இன்னைக்கு காலையில ஐயா அரசு பள்ளியில் ரெண்டு மொழி தனியார் பள்ளியில மூன்று மொழி அதுவும் தமிழக அரசு அப்ரூவல் கொடுத்து நடத்தக்கூடிய இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிகுலேஷன் தமிழக அரசு கண்ட்ரோல் இருக்கு இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிகுலேஷன்லயே நீங்க தமிழ கட்டாயமா வைக்கலையே அதுலயே தமிழும் இருக்கு ஹிந்தி இருக்கு பிரெஞ்சு இருக்கு இதெல்லாம் சுட்டி காட்டும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில சாப்பாடு போடுறோம்ல நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில யூனிஃபார்ம் கொடுக்கறோம்ல நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில ஷூ கொடுக்கறோம்ல ஆனால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் அது உங்க அப்பா வீட்டு பணத்துல இருந்தா கொடுக்குறீங்க மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்துல அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு எங்ககிட்ட இருந்து வாங்கக்கூடிய வரியில அந்த வரி பணத்துல நீங்க சீருடையும் மத்தியான உணவும் கொடுக்கறீங்க உங்க குடும்பத்திலிருந்து கொடுக்கறீங்களா இல்ல உங்க அப்பா தாத்தா பணத்தை கொடுக்கறீங்களா அப்படி இருக்கும் பொழுது பொறுப்பற்ற முறையில ஏதோ ஓசியில கொடுக்கற இலவசத்துல கொடுக்கற கருத்து சொல்றேன் அது மட்டும் இல்ல அண்ணாமலை தரமான தரமா பேசணும் தரம் இல்லாதவருங்கிறார் இன்னைக்கு யாரு தரமானவர் நம்ம பேசுவாங்க ஐயா இங்க உதயநிதி ஸ்டாலின் பேசின சில வார்த்தைகளை உங்க முன்னாடி நான் பேசுறேன் இந்த மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவங்களை பத்தி என்ன சொன்னாங்கன்னா விட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அம்மையார் காலுக்குள் ஊர்ந்து சென்றிருப்பார் இவர் எடப்பாடி அண்ணன் பத்தி கொடுக்கிற சர்டிபிகேட் எடப்பாடி பழனிசாமி மோடியை பார்த்தால் படுத்து விடுவார் அமித்ஷாவை பார்த்தால் படித்துடுவார் சசிகலா அம்மாவை பார்த்தால் முட்டி போடுவார் இது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உதிர்த்த ஒரு பொன்மொழியில பல பொன்மொழியில இது ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறுல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டன் மதிப்புக்கு ஒரு சினிமா நடிகை அதை தன்னுடைய முகநூல் பதிவுல இரண்டாயிரத்தி பதினாறுல போட்டு மக்கள் நேசிக்க கூடிய புரட்சி தலைவிய கொச்சைப்படுத்தினார் அன்புமணி ராமதாஸ் ஐயா ஓ பி எஸ் அவர்களுடைய டயர் நக்கின்னு சொன்னார் இதெல்லாம் சொன்ன பொன்மொழிகள் சில இனிமேல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இருபத்தொன்பது பைசா மோடினு சொல்லுவேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் பிரச்சாரத்தில் அருண்ஜேட்லியும் சுஷ்மா சுவராஜியும் கொன்றவர் மோடி நாங்க ஒண்ணு உங்க அப்பா வீட்டை காசை கேட்கல இது யார் நிர்மலா சீதாராமன் அவங்கள பார்த்து சொன்னது கவர்னரை மக்கள் செருப்பால் அடிப்பாங்க ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தரத்துக்கும் நார்த் போலுக்கும் சவுத் போலுக்கு இருக்கிற தூரம் தரம் இல்லாத ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில் இருக்காருன்னா அது உதயநிதி ஸ்டாலின் தாத்தா பேரை அப்பா பேரை வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க நாங்கள் கேட்பது அடிப்படையில் ஆதாரத்தோடு கேள்வி கேட்கும் நீங்கள் பள்ளி நடத்துறீங்க தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள் எண்ணிக்கை அதிகமாகுது அப்படி இருக்கும் பொழுது அரசு பள்ளியில மட்டும் நீங்க கட்டாயப்படுத்தி இருமொழி தான் படிக்கணும்னு ஏன் சொல்றீங்க சென்னைக்கு எப்போ போறனும் அண்ணா சாலையில எங்க வரணும் திமுக நாளையும் தேதியும் இடத்தையும் குறிக்கட்டும் அண்ணா சாலை புத்தம்புதுவா எங்க நீ இடத்த முடிவு பண்ணு அண்ணா சாலைக்கு நான் வர்றேன் இடத்த குறிப்பிட அண்ணா சாலைக்கு இங்க வாங்க அண்ணா சாலைக்கு இங்கே வாங்க நான் தனியாலாக வரேன் பாரதி தனதா கட்சியினுடைய தொண்டர் யார் யாரு கூட வர மாட்டாங்க தனியாலாக ஒத்தாலாம் வர நீ மொத்த படையும் திமுக படையும் மொத்த பட மொத்த போலீஸ் போர்ஸை வச்சு நீ தடுத்து நிறுத்தி நீ தடுத்து நிறுத்தி பார் நேற்று நான் சொன்னதிலிருந்து எப்பொழுதும் பின்வாங்க போவது இல்லை நான் நேத்து நேற்று சொன்னேன் கெட்டவுட்டு மோடி அப்படிங்கிற வார்த்தையை தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மேடையில் பயன்படுத்துனார் அவர் வாயிலிருந்து அவர் வரும் இன்னைக்கு சமூக வலைதளத்தில் பாக்குறேன் ஒரு பக்கம் கெட் அவுட் மோடினு ஒரு குரூப் இன்னொரு பக்கம் பால்டாயில் பாபுன்னு ஒரு குரூப் இரண்டு பேரும் சமூக வலைதளத்தில் கருத்து பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது நாளைக்கு காலையில இன்னைக்கு முழுசுமா திமுக ஐடி விங்கு எல்லாம் சேர்ந்து நீங்க முக்கி முக்கி முக்கிய முழு ராத்திரி உட்கார்ந்து கெட் அவுட் மோடினு எவ்வளவு ட்வீட் போடுங்களோ போடுங்க நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு என்னுடைய ட்விட்டர்ல சரியா ஆறு மணிக்கு காலையில ஸ்டாலின் ட்வீட் ட்வீட் போடுறேன் எவ்வளவு அது நான் நான் சவால் சவால் விடுறேன் மொத்த திமுக உனக்கு இருபத்தி நாலு மணி மணி நேரம் டைம் டைம் கொடுத்துட்டேன் நேற்று நைட் நீ நாளைக்கு காலையில் ஆறு வரைக்கும் அரசு இயந்திரம் எல்லாத்தையும் பயன்படுத்தி கெட் அவுட் எவ்வளவு ட்வீட் போட முடியுமா போட்டுக்க நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் என்னுடைய முகநூலில் இருந்து கெட் அவுட் ஸ்டாலின் தமிழ்நாட்டிலிருந்து ஸ்டாலின் வெளியே போ ஆட்சி செய்ய தெரியல சட்டம் ஒழுங்க பாதுகாக்க முடியல எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல தரமான எந்த ஒரு வசதியும் இல்லை அதனால ஸ்டாலின் அவர்களை நீங்களும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்கன்னு நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு என்னுடைய முகநூல் உள்ள கெட் அவுட் ஸ்டாலின் ஆரம்பிக்கிறோம் இன்னைக்கு நீங்க எவ்வளவு ட்வீட் போட்டீங்களோ மொத்தமா குறிப்பெடுத்து கணக்கெடுத்து எழுதி வச்சுக்கங்க நாளைக்கு ஆறு மணியிலிருந்து பிஜேபியினுடைய காலம் நாங்கள் எவ்வளவு போறோம் குறிப்பெடுத்து கணக்கு பாடுவோம் நீ போடுற ட்வீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பொதுமக்கள் போடுற ட்வீட்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு நாலாணி காலில் இந்த பஞ்சாயத்தை முடிவுக்கு கொண்டு வரலாம் இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு கொடுத்துட்டேன் திமுக காரர்கள் கொடுத்தாச்சு எவ்வளவு வேணுமோ போட்டுட்டேன் நாளைக்கு எங்களோட நாள் நாளைக்கு எங்களோட நாள் காலையில் ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் கெட் அவுட் ஸ்டாலின் நீ முழு இந்தியாவும் சேர்ந்து எங்களை விட அதிகமா நீ ட்வீட் போட்டு காமிச்சு சவால் விடுறன ஏன்னா நம்முடைய அரசியல் இப்படித்தாங்க இருக்கும் யாரையும் பயந்தலாம் இல்லை அதே போல அண்ணன் கேட்ட கேள்வி அண்ணா நகர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல திரும்ப தமிழ்நாட்டில் இருக்கேன் கும்பமேளா போயிட்டு வந்து நேரத்தை இடத்த அண்ணா சாலையில் இங்க வந்து காட்டுன்னு சொல்லு போதுவும் அண்ணா சாலையில் என்ன வர்றத சொல்லு ஒரே ஆள் வர்றேன் எல்லாம் தடுத்து அதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவருடைய பாணியில தான் இனி பதில் மரியாதை கொடுத்தா மரியாதை மரியாதை இல்லை என்றால் என்னுடைய வாயிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் சம்பந்தப்பட்டமாக வரக்கூடிய வார்த்தையில மரியாதை இருக்காது ஒரு கம்பெனியில பாத்தீங்கன்னா இரண்டு கிளாஸ் இருக்கும் கிளாஸ் எங்களை பொறுத்தவரை ஒரே தொண்டன் தான் மோடியும் தொண்டன் தான் அண்ணாமலையும் தொண்டன் தான் கே பி ராமலிங்கம் தொண்டன் தான் திமுக மட்டும்தான் சாதாரண தொண்டை போஸ்ட் ஒற்ற தொண்டை கும்பிடு போடுற தொண்டை அறிவாலயத்துக்கு வெளியே கை கட்டுற தொண்டை உதயநிதிக்கு கூஜா தூக்குற தொண்டை இன்ப நிதி வாழ்க்கு சொல்ற தொண்டை அதுக்கப்புறம் சேகர்பாபு போன்றவர்கள் முதலமைச்சர் போகும்போது பள்ளி மாறி ஒட்டிக்கிட்டு தொத்திக்கிட்டு போற தொண்ட் இன்னும் தலைவர்கள் முதலமைச்சர் காருக்கு பின்னாடி பத்து பேரு அரண மாதிரி தொண்டி குடும்ப ஆதிக்க தாண்டி முதலமைச்சர் தொண்ட அவங்க பதினஞ்சு வெரைட்டி தொண்டர் இருக்கு பதினஞ்சு வெரைட்டில ஏதோ ஒரு தொண்டனை வா பாத்துக்கலாம் எங்க கிட்ட ஒரே ஒரு தொண்டர் தான் பாரதிய ஜனதா கட்சியில எல்லோரும் சாதாரண தொண்டர்கள் தான் மோடி வந்தாருன்னா பள்ளி மாதிரி நாங்க யாரும் ஒட்டிட்டு போக மாட்டோம் மோடி வந்தாலும் அமித்ஷா ஜி வந்தாலும் கௌரவமாக ஒரு சீட்டு கொடுத்து சரிக்கு சமமாக ஒரு தொண்டனை அழைத்து செல்லக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் பள்ளி தொண்டன்ல இருந்து கும்பிடு போற தொண்டில் இருந்து பூஜா தொண்டன்ல இருந்து ஏதாச்சும் ஒரு தொண்டன் அண்ணன் சேகர்பாபு கொண்டு வரட்டும் மதம் மாறியவர் சேகர்பாபு ஏன்னா அம்மா கடவுள்னு சொன்னவர் இன்னைக்கு கலைஞரையா கடவுள்னு மதம் மாறி இந்த பக்கம் வந்தவர் அவர் எனக்கு அட்வைஸ் கொடுத்து

என்ன சொன்னா இந்து மதத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லை ஆனா சில இடத்துல ஏற்றத்தாழ்வு கோயில் இருக்கு அதை எடுக்க வேண்டிய பொறுப்பு மதத்தில் பிறந்த ஒரு ஒருத்தருக்கு இருக்கு சமந்தான் பின்னாடி இருந்து பார்க்கணும் அது எனக்கு ஏற்புடைய ஒரு ஒரு மதமும் தன்னை போகின்ற போக்கில் தன்னை சரிப்படுத்திக்கிட்டே போகணும் நமக்கு தெரியாம அந்த மதத்துக்குள்ள தவறான சில விஷயங்கள் வந்திருக்கும் ராஜா ராமோகன் ராய் அவர்கள் இருந்து பார்த்தீங்கன்னா எல்லோருமே மதத்துக்குள்ளேயே இந்து மதத்துக்குள்ளேயே ரிஃபார்மராக இருந்து சரி பண்ணிக்கிட்டே வந்தாங்க இன்னைக்கும் தமிழகத்தில் கோவிலுக்குள்ள சில சமுதாயத்தை சார்ந்தவர்கள் போக முடியாத நிலைமை இன்னைக்கு இருக்கு அதை சரி பண்ண வேண்டிய கடமை இந்து மதத்தில் பிறந்த ஒரு ஒருத்தருக்கு இருக்கு அதே மாதிரி விஐபி கலாச்சாரம் ஒரு கடவுளை பார்ப்பதற்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னா முன்னாடி ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தா பின்னாடி ஒன்னுமே இல்லைன்னா கடைசி அதையும் நாம பண்ணணும் ஆனா மதமாற்றம் ஒரு பக்கம் இருக்கு தடுக்கணும் இன்னொரு பக்கம் அனைவரும் சமம் என்பதை இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நண்பரும் தொடர்ந்து உணர்த்திக்கிட்டே இருக்கணும் அது நம்முடைய கடமை ஒரு ஒரு இந்துவனுடைய கடமை இந்த மதம் அனைவருக்கும் சமம் ஏற்றம் தாழ்வு இல்லை ஒருவேளை வந்துருச்சுன்னா நாமளே சரி பண்ணணும் உள்ளூருக்குள்ள சரி பண்ணணும் ஒரு கோயில்ல நிக்கிறோம் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் ஒரு வார்த்தையை வச்சிருக்கோம் அந்த ஊர்ல கெசட்டுப்படி யாரு இந்த சமுதாயம் சொல்றாங்களோ நீங்க கூப்பிட்டு நம்முடைய சகோதர சகோதரிகளை சாமி பக்கத்துல நிக்க வச்சு சாமி கும்பிட சொல்லுங்க இதையெல்லாம் செய்ய வேண்டியவங்க இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க செய்யணும் இதெல்லாம் நடந்தால் மத மாற்றம் என்பது எப்பொழுதும் இந்தியால நடக்காது ஆனால் நான் வந்து இன்னர் ரீஞ்சினியரிங் நடத்தணும் சொல்றேன் அப்படி இருக்கும் பொழுது இந்து மதம் என்பது எத்தனை ஆண்டு காலம் இருந்திருக்கிறது இன்னும் இருக்கும் இதை தொடர்ந்து செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்துவாக இருக்கக்கூடிய ஒருவருத்தருக்கு இருக்கு அது இஸ்லாம் மதத்தில் இருக்கவங்களுக்கு அது இருக்கு கிறிஸ்துவ மதத்துக்கு இருக்கு எனக்கு ஆழ்த்தல் இவங்க தான் போக முடியும் சர்ச்சு காயர்ல நான் தான் சிங் பண்ண முடியும் அப்படிங்கிற பிரச்சனை மற்ற மதத்திலும் இருக்கு எல்லா மதமும் சகோதரத்துவம் சமத்துவம் அப்படிங்கறத கொண்டு வந்துட்டாங்கன்னா எல்லா மதமும் நிம்மதியா இருக்க முடியும் தேங்க்யூ அண்ணா